வணக்கம் உலகில் தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் குவைத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். முதலில் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகத்தின் ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று. கடவுச்சீட்டுகளுக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கான ஒரு அறிவித்தல் ஒன்று. கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பம் செய்தவர்களுக்கு ஒரு தொகை கடவுச்சீட்டுகள் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. பொதுமன்னிப்பின் கீழ் விண்ணப்பித்தவர்களுக்கு அல்ல என்றும் நினைவூட்டிக் கொள்ள விரும்புகின்றோம். சாதாரண நடைமுறையின் கீழ் கடவுச்சீட்டை பெற விண்ணப்பித்தோருக்கு உரித்தாகும். பொதுமன்னிப்பு காலத்தின் கீழ் தற்காலிக கடவுச்சீட்டை பெற விண்ணப்பித்தவர்களுக்கு அல்ல என்பதை விசேடமாக கவனத்தில் கொள்ளுங்கள். இதில் இருக்கும் இலக்கங்களுடைய விண்ணப்பதாரிகளின் கடவுச்சீட்டுகள் மாத்திரம் தற்பொழுது தூதரகத்துக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. காலை 8:30 மணி தொடக்கம் பிற்பகல் 12:30 மணி வரை நீங்கள் கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள முடியும். கடவுச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ள வருபவர்கள் அதற்குரிய ஆவணங்களையும் எடுத்து வர வேண்டாம். குறிப்பாக KWT 2024 தொடர் இலக்கம் 0372 தொடக்கம் KWT 2024 தொடர் இலக்கம் 0977க்கு இடைப்பட்ட விண்ணப்பதாரிகளின் கடவுச்சீட்டுகள் மாத்திரம் இலங்கை தூதரகத்துக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. இதில் இருக்கும் இலக்கங்கள் உங்களுக்கு திட்ட தெளிவாக தெரியவில்லை என்றால் எமது டெலிகிராம் லிங்கில் போட்டிருக்கின்றோம், சென்று பார்வையிட்டுக் கொள்ளுங்கள். தகவல் குவைத்தில் இருக்கும் இலங்கை தூதரகம். இதில் பல நண்பர்களுக்கு தொடர்ந்தேர்ச்சியாக கேட்கும் கேள்விகள் இதுதான். அவுட் பாஸ் எப்போது கிடைக்கும்? நாங்கள் அவுட் பாஸுக்கு விண்ணப்பித்து நீண்ட நாட்கள் ஆகின்றது, எப்போது கிடைக்கும் என்ற ஆதங்கங்களில் காத்திருக்கின்றனர் எமது தாயகவாழ் உறவுகள். ஓமான் நாட்டில் பெய்து வரும் கடும் மழை காரணமாகவும் வெள்ளப்பெருக்கின் காரணமாகவும் இதுவரை 20 நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். ஓமானில் வரலாறு காணாத மழை வீழ்ச்சியின் காரணமாக வெள்ளப்பெருக்குகள் வீதிகளை கடந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக 20 நபர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதில் இந்தியாவைச் சேர்ந்த தொழிலாளர்களும் உள்ளடக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பான விசேட தகவல்களை ஓமானின் ராயல் கமிட்டியினர் வெளியிட்டுள்ளனர். கடுமையான வெள்ளப்பெருக்கின் காரணமாக பாடசாலை விடுமுறைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரதான அலுவலகங்கள் மூடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பொது மற்றும் தனியார் துறைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டிருக்கின்றது என்று அறிய முடிகின்றது. ஓமான் நாட்டில் உங்கள் உறவுகள் யாரேனும் இருந்தால் நலம் விசாரித்துக் கொள்ளுங்கள். வரலாறு காணாத அளவு மழைவீழ்ச்சி பதிவாகி கொண்டிருக்கின்றது ஓமான் நாட்டில். குவைத்தினுடைய 7வது ரிங் ரோட்டில் காலை நேரத்தில் ஒரு விபத்தொன்று இடம்பெற்றது. தீயணைப்புத்துறை சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று ஆட்களை மீட்டதாக அறிய முடிகின்றது. பலத்த காயங்கள் ஏதும் ஏற்படவில்லை.
போதைப் பொருட்களை நாட்டுக்குள் கடத்த முயற்சித்த குவைத்தினுடைய கடலோர காவல்படை கண்டுபிடித்தனர். கடல் வழியாக குவைத்துக்குள் போதைப்பொருள் கடத்த முயன்ற 2 தனி முயற்சிகளை கடலோர காவல்துறை பொதுத்துறையினர் முறியடித்துள்ளனர். இதன் காரணமாக 26,000 போதை மாத்திரைகள் மற்றும் 20 கிலோ போதைப்பொருள் மற்றும் 158 கிலோ இன்னுமொரு போதைப்பொருள் ஆகிய 2 படகுகள் மீட்கப்பட்டன. 6 ஈரானியர்கள் இந்த கடத்தல் முயற்சியை மேற்கொண்டனர். சட்ட நடவடிக்கைக்காக உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டனர். குவைத்தில் பொது போக்குவரத்து துறை ஒரு எகிப்து நாட்டு மக்களுக்கு எதிராக துரிதமாக செயல்பட்டு அவர் வேண்டுமென்றே சாலையில் மற்றுமொரு வாகனத்தில் மோதி உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. குற்றத்தை ஒப்புக்கொண்ட அவர் அவரது வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டது. போக்குவரத்து காவலில் வைக்கப்பட்டு தண்டனை காலம் முடிய நாடு கடத்தல் மையத்தில் ஒப்படைக்கப்பட இருக்கின்றார் என்று போக்குவரத்து போலீசார் அறிவிக்கின்றனர். குவைத்தில் எரிபொருள் விலைகள் அதிகரிப்பு, அமைச்சரவையில் விவாதம். குவைத்தில் எரிபொருள் விலையேற்றம் குறித்து பாராளுமன்ற உறுப்பினர் வெளியிட்டுள்ள விசேட அறிக்கையில், எரிபொருள் விலையை உயர்த்துவது குறித்து அரசாங்கம் எந்த முடிவுகளையும் எடுக்கவில்லை. இந்த விவகாரம் விவாதிப்பதற்காக ஒத்திவைக்கப்படுகின்றது. ஆகவே 2024ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் திகதி எரிபொருள் விலை 25% அதிகரிக்க அமைச்சரவை ஒப்புக்கொண்டுள்ளனர். ஆகவே வரும் நாட்களில் எரிபொருட்களின் விலைகள் மீண்டும் உயர்வை சந்திக்க இருக்கின்றன. ஆகவே எரிபொருட்களின் விலைகள் மீண்டும் அதிகரிப்பை சந்திக்க இருக்கும் சூழலில் பெட்ரோல் விலைகள் லீட்டருக்கு 20 தொடக்கம் 25 பில்சுகளாக அதிகரிக்கப்படலாம். உள்துறை அமைச்சு வெளியிட்டிருக்கும் விசேட அறிவித்தல் ஒன்று, ஏமாற்று ஆன்லைன் புகார்களை நீங்கள் புகார் அளிக்கலாம். பொதுமக்கள் தொடர்ந்தும் வலியுறுத்தப்படுகின்றீர்கள். குவைத்தானது இணையவழி மோசடிகள் தொடர்பாக பல்வேறு புகார்கள் கிடைக்கப்பெற்ற வண்ணம் இருக்கின்றது. ஆகவே சைபர் கிரைமை எதிர்த்து போராடுவதற்காக அனைத்து மக்களும் ஒன்றிணைய வேண்டாம். உள்துறை அமைச்சின் துறையானது ஏமாற்று புகார் இணைப்புகளின் பெருக்கம் குறித்து எச்சரிக்கையையும் ஆலோசனையும் வழங்கிய வண்ணமே இருக்கின்றனர். எச்சரிக்கையும் ஆலோசனைகள் வழங்கப்பட்டு கொண்டிருந்தாலும் ஏமாறு நபர்கள் இன்றும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். அத்தகைய இணைப்புகளை அணுகுவதில் அல்லது அத்தகைய இணைப்புகளை கிளிக் செய்ய வேண்டாம். அரசு முகவர் சார்பாக புகார்களை சேகரிப்பதாக கூறும் எந்த ஒரு மின்னணு தளங்களும் செல்வதை தவிர்ப்பதன் மூலம் நீங்கள் உங்களுடைய இணைய பயன்பாட்டை அதிகரிக்கலாம். ஆனால் மோசடிக்கு இலக்காக வேண்டாம். குறிப்பாக ஸ்பான்சர் செய்யப்பட்ட இணைப்புகள் அவை பெரும்பாலும் தேடுபொறிகள் மூலம் விளம்பரப்படுத்தப்படுகின்றன. சைபர் கிரைம் மூலம் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்களை தணிக்க பயனாளர்கள் விழிப்புடன் செயல்பட வேண்டாம். இந்த இணைப்புகளுடன் தொடர்பு கொள்வதை தவிர்க்கவும் வேண்டாம். ஒன்லைன் மோசடிக்கு நடவடிக்கை எதிர்த்து அனைத்து பயனாளர்களும் பாதுகாப்பான டிஜிட்டல் சூழலை மேம்படுத்துவதற்கான தற்போதைய முயற்சிகள் இந்த ஆலோசனைகள் அடிக்கோடிட்டு காட்டுகின்றன.
பல்வேறு வகையான இணையவழி மோசடிகள் தொடர்பாக பல்வேறு விளம்பரங்கள் வந்த வண்ணமே இருக்கிறது. ஆகவே அது தொடர்பாக விழிப்புடன் இருங்கள். அடுத்து குவைத்தில் பொதுமன்னிப்பு தொடர்பாக ஒரு விசேட அறிவித்தல் ஒன்று. பொதுமன்னிப்பு தொடர்பாக சட்டவிரோதமாக இருப்பவர்கள் அக்கறை இல்லாமல் இருக்கின்றார்கள் என்றே சொல்ல வேண்டும். பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமாக இருப்பவர்கள் உங்களிடம் கடவுச்சீட்டுகள் இருந்தால் நீங்கள் நேரடியாக டிக்கெட் முன்பதிவுகள் போட்டு நீங்கள் விமான நிலையம் வழியாக பயணங்களை மேற்கொள்ளலாம். கடவுச்சீட்டு இல்லாதவர்கள்தான் தூதரகம் வழியாக நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அவுட் பாஸ் பெற்று தாயகம் செல்ல வேண்டாம். இதில் இலங்கையர்கள் என்றால் தூதரகம் செல்ல வேண்டாம். இந்தியர்களாக இருந்தால் BLS மையம் செல்ல வேண்டாம். குவைத்தில் BLS மையங்கள் 4 இருக்கின்றன. குறிப்பாக இந்தியர்களை பொறுத்தமட்டில் அல்லது இலங்கையர்களை பொறுத்தமட்டில் நீங்கள் எம்பசியூடாக சட்டவிரோதமாக இருப்பவர்கள் ஒயிட் பாஸ்போர்ட்டுக்கு அவுட் பாஸுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கம் செய்ய வேண்டாம். அவுட் பாஸ் கிடைக்கப்பெற்றவுடன் அவுட் பாஸ் பெற்ற பிறகு 7 நாட்களின் பிறகுதான் நீங்கள் அவுட் பாஸ் பெற்ற பிறகு நீங்கள் இன்னும் ஒரு இடத்தில் சென்று அவர்களிடமும் சீல் வாங்க வேண்டாம். சீல் வாங்கிய பிறகு 10 நாட்களுக்குள் நீங்கள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டாம். 10 நாட்களுக்குள் நீங்கள் நாட்டை விட்டு அல்லது தாயகம் செல்லவில்லை என்றால் மீண்டும் இந்த ஒரு இடத்தில் சென்று சீல் வாங்க வேண்டும் என்று சொன்னேன் அல்லவா, அங்கு சென்று மீண்டும் சீல் வாங்க வேண்டாம். ஆகவே அவுட் பாஸுக்கு விண்ணப்பம் செய்தவர்கள் ஒரு இடம் இருக்கின்றது, அதற்குரிய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன். அந்த இடத்தில் சென்று நீங்கள் சீல் வாங்கி கொள்ள வேண்டும். சீல் வாங்கி 10 நாட்களுக்குள் தாயகம் செல்ல வேண்டும். 10 நாட்களுக்குள் தாயகம் செல்ல தவறினவர்கள் மீண்டும் இந்த இடத்துக்கு சென்று சீல் வாங்கி கொள்ள வேண்டும். இது பொதுமன்னிப்பு தொடர்பாக ஒரு நினைவூட்டல் பதிவொன்று. பொதுமன்னிப்பு தொடர்பாக நிறைய தகவல்கள் வந்த வண்ணம் இருந்தாலும் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் பொதுமன்னிப்பு காலங்களை பயன்படுத்த தவறிவிடுகின்றார்கள் என்றே சொல்ல வேண்டும். தொடர்ந்து குவைத்தில் இருக்கும் சிம்பு ரசிகர் மன்றம் சார்பான ஒரு வேலைவாய்ப்பு செய்தி ஒன்றையும் பார்ப்போம். நன்றி.
நண்பா வணக்கம். அரதியாவில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு கிளீன் பண்றதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் 180 தினாரு. உமலையமாலில் ஒரு கொய்த்தி வீட்டுக்கு துவானி வேலைக்கு ஆள் கேட்குறாங்க, பாய்ஸு. சம்பளம் 130 தினாரு. அக்காம்மா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு அக்காம்மா இல்லாட்டியும் சரி. அப்துல்லாம் பார்க்கில் கிளீன் பண்ணிட்டு சமைக்கிறதுக்கு ஒரு லேடிஸ் கேட்குறாங்க. சம்பளம் 190 தினாரு. மோக்கத்துக்கு ஒரு டிரைவரு கேட்குறாங்க 2 மாசத்துக்கு சபானாசல்ல. அவங்களுக்கு சம்பளம் 170 தினாரு. நீங்கள் என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணால் அவங்க நம்பரை கொடுப்பேன். 00917708622415. இதில் வாட்ஸ்அப் ஈமோ இருக்குது. உங்களுக்கு எந்த ஒரு உதவியாக இருந்தாலும், எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும், நீங்கள் நாட்டுக்கு போகிற பிரச்சனையாக இருக்கட்டும், பொய் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா உதவிகளும் பண்ண முடியும். நன்றி.